Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமான நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். ஆஹா ஹல்லேலூயா, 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 ஆஹா ஆமென். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாது. என் வாழ்க்கை அழிந்து மறைந்து போம், விசுவாசி என்றென்றும் பிழைப்பான். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாது. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போம், விசுவாசி என்றென்றும் பிழைப்பான். ஆஹா ஹல்லேலூயா, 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 ஆஹா ஆமென். எல்லா மனிதர்க்கும் ஆண்டவர் நீரே, எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே, எங்கள் இதயத்தை உம்மிடம் படைக்கின்றோமே, ஏங்குகின்றோம் உம் ஆசி பெறவே. எல்லா மனிதர்க்கும் ஆண்டவர் நீரே, எல்லா ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றே, எங்கள் இதயத்தை உம்மிடம் படைக்கின்றோமே, ஏங்குகின்றோம் உம் ஆசி பெறவே.
ஆஹா ஹல்லேலூயா, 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 ஆமென். கர்த்தாவே, இந்த அதிகாலை பொழுதுல உடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த நாள் ஓய்வு நாள், அதிகாலை பொழுதாக இருக்கிறபடியினால் ஏசப்பா எங்கள் எல்லாரையும் ஆயத்தப்படுத்தும். ஒவ்வொரு குடும்பங்கள் குடும்பங்களாக தேவ சமூகத்திற்கு செல்ல கிருபை தாரும். கர்த்தர் செய்த எல்லா உபகாரங்களுக்காக நாங்கள் அவருக்கு என்னத்தை செலுத்துவோம்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரை தொழுது கொள்ளுவோம் என்று சொல்லி உற்சாக இருதயத்தோட தகப்பனே, குடும்பங்களாக தகப்பனே, அப்பா கணவன் மனைவி பிள்ளைகளாய், தாய் தகப்பன் பிள்ளைகளாய், ஒருவேளை தகப்பனே தனிமையில் தாயோ தகப்பனோ தன் பிள்ளைகளோடு இருப்பார்களானா, ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருப்பார்களானா, என் ஆண்டவரே குடும்பங்களாகவுமே சேவிக்க கிருபை தாருங்க தகப்பனே. ஏசப்பா, நீங்கள் சபை ரத்தம் சிந்தி சம்பாதித்த சபைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ, எந்தெந்த இடங்களில் கேதர் ஆகிறாங்களோ அங்கெல்லாம் உங்களுடைய பிரசன்னத்தோடு நீர் காத்திருக்கிறீர். உங்களுடைய பிரசன்னத்தை ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே உணரட்டும் ஆண்டவரே. உடைய வார்த்தைகளை கொண்டு நீங்கள் பேசுங்கப்பா. பலுகி பெருகி தேசமெங்கும் கடந்து செல்லும்படி உலக நாடுகளின் ஒவ்வொரு பகுதிகளில் உள்ள பிள்ளைகளை பாதுகாத்து அவர்களை மிகுதியாய் பெருகச் செய்வீராக. நெருக்கத்திலிருந்து விசாலத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் கொண்டு செல்லும்படியும் கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களோடு தங்கிரும், எங்களோடு பேசும். உங்களுடைய பிரசன்னத்தை ஒவ்வொருவரும் உணர கிருபை தாருங்க. நல்ல கிளைமேட் கொடுங்க, ஆசீர்வதிங்க இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, கர்த்தர் அங்கீகரிக்கிறவர்கள் யார் யார், இல்லைன்னா யார் கர்த்தருக்கு உகந்தவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு அப்போஸ்தலர் அதிகாரத்தில் 10ஆம் அதிகாரம் 34 முதல் 48 வசனங்கள், சில வசனங்களை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக முதலாம் வசனத்தை வாசிக்கும்போது ஃபஸ்ட்டு 2 வசனங்கள். அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்திலேயாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன். இந்த வார்த்தையை பார்க்கும்போது அறியாத ஒன்றை பேதுரு இந்த இடத்துல அறிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்றார். எதை அறிந்து கொண்டார் என்று பார்க்கும்போது அவரிடத்துல பட்சபாதம் இல்லை.
நம்ம தான் என்ன செய்கிறோம்? ஒவ்வொரு டிவிஷன்ஸ் வச்சுருக்கிறோம். ஒவ்வொரு டிவிஷனை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். நாங்கள் பாரம்பரியமாக இத்தனை வருடங்கள் வந்தவர்கள், இந்த சபையை சார்ந்தவர்கள் என்று சொல்லுகிறதெல்லாம் நமக்கு ரொம்ப சந்தோஷம் காணப்படுகிறது. ஆனால் தேவனிடத்தில் அப்படிப்பட்ட எந்த ஒரு பட்சபாதமும் இல்லை. அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருக்கு பயந்திருக்கணும், நீதி செய்யணும், அவர் எல்லாரையும் தேவன் அங்கீகரிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா அதற்கு முன்னாடி ஆண்டவர் இந்த சத்தியத்தை சொல்லுகிறதுக்கு முன்னாடி பேதுரு எப்படிப்பட்டவராக இருந்தார்? அவருடைய ஜெப வேளை ஆண்டவர் அவரோடு இடைப்பட்டு எவ்வளவு ஒரு தெளிவை கொண்டு வந்தார் என்பதை நாம் பார்க்கும்போது, ஜெப வேளை என்பது ஆண்டவர் நம்மோடு பேசவும், நாம் அவரோடு பேசுகின்ற நேரம், நாம் அவரோடு பேசுவது, அவர் நமக்கு பதில் கொடுக்கிற நேரம் தான் ஜெப வேளை. அப்படிப்பட்ட அனுபவம் உடையவர்களாக ஆதி காலத்து அப்போஸ்தலர்கள் இருந்தார்கள். அது அப்போஸ்தலர் 10:5-16 நாம் வாசிக்கும்போது, நீ யோப்பா பட்டணத்துக்கு ஒரு மனுஷரை அனுப்பி பேதுரு என்ற மறுபேர் கொண்ட சீமோனை அழைப்பி, அவன் தோல் பதன் இடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்தில் தங்கி இருக்கிறான், அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது, நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான். இது கொர்நேலியுவோடு கூட தேவன் பேசின ஒரு காரியம். அப்போ கொர்நேலியு தேவனால இந்த ஒரு தெளிவை அடைந்த பிறகு பேதுருவை நோக்கி இவர் பயணம் செய்கிறார். கொர்நேலியு தன்னுடனே பேசின தேவதூதன் போன பின்பு தன் வீட்டு மனுஷரில் 2 பேரையும் தன்னிடத்தில் சேவிக்கிற போர் சேவகரில் தேவ பக்தியுள்ள ஒருவனையும் அழைத்து எல்லாவற்றையும் அவர்களுக்கு விவரித்து சொல்லி அவர்களை யோப்பா பட்டணத்துக்கு அனுப்பினான். அப்போ இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும்போது இந்த பேதுருவோடையும் கூட ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்கிறாரு? பேசுகிறார். பேதுரு பசி அடைகிறான். அப்போஸ்தலர் 10:5-16 வாசிக்கிறோம். இப்போ இதில் நாம் பார்க்கும்போது 10ஆம் வசனம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, மறுநாளிலே அவர்கள் பிரயாணப்பட்டு அந்த பட்டணத்திற்கு சமீபித்து வருகையில் பேதுரு 6ஆம் மணி நேரத்திலே அவன் ஜெபம் பண்ணும்படி வீட்டில் மேல் ஏறினான். இந்த புதிய வருஷத்தில் நமக்கென்று ஒரு ஜெப நேரத்தை வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த குறிப்பிட்ட மணி நேரத்தில் எப்படின்னா, நம்ம இன்றைக்கி அதிகாலை ஜெபம் செய்கிறோம். எத்தனை மணிக்கு? 5:30க்கு நம்ம எல்லாரும் கேதர் ஆகிறோம். அப்போ 6:30, 6:45 வரைக்கும் நம்முடைய அது ஃபிக்ஸட் நேரம். அதே மாதிரி நைட்டில் பார்த்திங்கன்னா நம்ம 8 மணிக்கு எல்லாரும் ஒன்றாக சேருகிறோம். 8:15, அந்த 15 மினிட்ஸ் தாண்டி நம்ம 9:30 வரைக்கும் நம்ம இரவில் நம்ம ஜெபித்து முடிக்கிறோம். இதே மாதிரி நம்முடைய உபவாச நேரங்கள் அப்படியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் இருப்பது போல் நம்ம தனியாக தேவனோடு பேசுவதற்கு ஒரு நேரம் உடையவர்களாக ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் இருந்தது போல நாம் இருந்தால் நம்முடைய ஆண்டவர் நமக்காக காத்திருக்கிறதையும் அவருடைய ஏக்கங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறதையும் நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது அவன் ஜெபம் பண்ணும்படி பேதுரு மேல் வீட்டில் ஏறினான். அவன் மிகுந்த பசி அடைந்து சாப்பிட மனதாயிருந்தான். அப்பொழுது அவனுக்கு ஞான திருஷ்டி, ஒருவேளை தரிசனங்களை பார்க்கிற கிருபை அவனுக்கு இருந்ததுனால பாருங்க, கர்த்தர் அவனோடு இடைப்படுகிறார். அதில் பார்க்குறோம், வானம் திறந்திருக்கிறது, 4 முனைகளும் கட்டப்பட்ட ஒரு பெரிய துப்பட்டி போன்ற ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையிலே வந்து விடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறார். அது மட்டும் இல்லை, அதில் இருக்கிறது என்ன அப்படின்னு இருந்தது என்ன, பூமியில் உள்ள சகல விதமான 4 கால் ஜீவன்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் எல்லாம் இருக்கிறது. ஒரு சத்தம் கேட்கிறது, பேதுருவே நீ அடித்து புசி. அப்போ பேதுரு சொல்ற, அப்படியெல்லாம் ஆண்டவரை, தீட்டும் அசுத்தமான எதை நான் தொட்டதே கிடையாது. அப்போ தேவன் சொல்றார், தேவன் சுத்தமான ஆக்கினவைகளை நீ தீட்டாக எண்ணாதே. அந்த சத்தம் வருது, 3ஆம் தரம் வருது, அப்புறம் அந்த கூடு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அப்போ இந்த ஒரு வெளிப்பாட்டை பெற்றவனாக அப்போதான் தெரியுது, ஆண்டவருக்கு பட்சபாதம் இல்லவே இல்லை, எந்த ஜனமாக இருக்கட்டும், எந்த ஜாதியவனா இருக்கட்டும் என்று சொல்லி அவன் தெளிவடைகிறான். அதுக்கு முன்னாடி ஒருவேளை என்ன இருந்திருக்கலாம், பேதுரு நம்ம எல்லாரும் விருத்த சேதனம் உள்ளவர்கள், விருத்த சேதனம் அற்றவர்களோட கூட நம்ம கலந்து கொள்ளக்கூடாது, யூதருக்கு அப்படி ஒரு வழக்கம் இருக்கிறது என்றெல்லாம் பின்பகுதியில் நம்ம பார்க்குறோம். அப்போஸ்தலர் 10 நம்ம பார்க்கும்போது 24 முதல் 33 வசனங்கள். மறுநாளிலே செசரியா பட்டணத்திலே பிரவேசித்தார்கள். கொர்நேலியு தன் உறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் கூட கூட வரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தான். இப்படிதான் வீட்டு ஜெபங்கள் இருக்கணும். வீட்டு ஜெபங்களுக்கெல்லாம் நம்ம போகும்போது பாருங்கள், ஒரு வீட்டில் ஒருத்தர் தான் வீட்டில் இருப்பாங்க, 2-3 பேர் வேலைக்கு படிக்கிறதுக்கெல்லாம் போயிடுவாங்க. இவங்க மட்டுமே உட்கார்ந்துருக்கும் போது நாம் ஒரு 4-5 பேராக போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. இங்கே ஏற்கனவே கொர்நேலியு தன் உறவின் முறையார், தன் நண்பர்கள் இவர்களெல்லாம் கூட்டு அங்கே வைத்து அவன் காத்திருந்தான் என்று பார்க்கிறோம். பேதுரு உள்ளே பிரவேசித்த போது கொர்நேலியு என்ன செய்கிறான், அவனுக்கு எதிர்கொண்டு போய் அவனை பணிந்து கொள்ளுகிறான். அப்போ பேதுரு சொல்கிறாரு, இல்லை நம்ம எல்லாரும் மனுஷர்கள் தான், உன்னை போல நானும் ஒரு மனிதன்னு சொல்கிறத பார்க்குறோம். அப்போ அங்கே போனால் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ 28ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்நிய ஜாதியானோடே கலந்து அவரிடத்தில் போக்குவரவாய் இருப்பது யூதனானவுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படி இருந்தாலும் ஆண்டவர் எனக்கு ஒரு தெளிவை உண்டு பண்ணினார். எந்த மனுஷனானாலும் என்ன செய்யக்கூடாது, எல்லாரையுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை தீட்டுள்ளவர்கள் என்று சொல்லாதே, அசுத்தம் உள்ளவர்கள் என்று சொல்லாதே. இதை எனக்கு ஆண்டவர் காண்பித்து கொடுத்தார், அதான் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது பாருங்க, அப்போ கொர்நேலியு சொல்கிறாரு, அவர் கொர்நேலியு சொல்கிறார், 4 நாளைக்கு முன்னாடி இதே நேரத்தில் நான் உபவாசித்து 9ஆம் மணி நேரத்திலே வீட்டிலே நான் ஜெபித்து கொண்டு இருந்தேன். அப்பொழுது பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த ஒரு மனுஷன் எனக்கு முன்பாக நின்று, கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைந்தருளப்பட்டது. யோப்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பு, அங்கே பேதுரு என்று ஒருவன் இருப்பான், அவன் உங்களோடு பேசுவான் என்று சொல்லும்போது அந்த வார்த்தையை நான் கேட்டதுனால நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி இங்கே வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறத பார்க்குறோம். அப்போ நம்ம மறுபடியுமாக முதல் வாசித்த அந்த வசனங்களிலே நான் பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பேதுரு எழுந்து என்ன சொல்லுகிறாரு? நம்மளாம் என்ன செய்வோம்? மைக்கை பிடிச்சி சாட்சி சொல்லுவோம். நம்மள அநேகர் சபைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாட்சி சொல்லுவாங்க, அதோட முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அந்த எதுலேருந்து தேவன் நம்மை மீட்டெடுத்தார், ஒரு கேன்சர் வியாதியில் இருந்தால், கிட்னி ப்ராப்ளத்தில் இருந்தால், கடன் சுமையில் இருந்தால், படிக்க முடியாத காரியத்தில் படிக்க செய்கிற காரியமாக, என்னென்ன காரியத்திலிருந்து பாவத்திலிருந்து விமோசனம் கர்த்தர் கொடுத்தாரா, அது எல்லாமே நம்ம அறிவிக்கிறதுக்கு நாம் சாட்சியாக இருப்பதுக்கு மறந்துடுறோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா முற்றிலும் வித்தியாசமாக இந்த பேதுரு என்ன சொல்லுகிறார் பாருங்க. நம்ம வாசிக்கும்போது அப்போ ஆண்டவராகிய கர்த்தர் அவர் எனக்கு என்ன செய்தீங்க? சிலுவையில் அறையப்பட்ட, உங்களால் சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவரே இயேசு கிறிஸ்துவை தான் என்ன செய்தார்? பிதாவாகிய தேவன் அவர்தான் தேவனாக, அவர்தான் உயிரோடு எழுந்திருக்கிற கர்த்தராக எழுப்பினார், உயிரோடு எழுப்பினார். நீங்கள் யாரை சிலுவையில் அடித்து கொன்றீர்களோ, அறைந்து கொன்றீர்களோ, அவர்தான் தேவன் என்று சொல்லி இதை நம்ம பார்க்கும்போது 40ஆம் வசனம், நான் 39லேருந்தே வாசிக்கிறோம். யூதருடைய தேசத்திலும் எருசலேமிலும் அவர் செய்தவைகள் எல்லாவற்றுக்கும் நாங்கள் சாட்சி. அதுக்கு முந்தின வசனத்தில் வாசிக்கிறோம், நசரேயனாகிய இயேசுவை பிதாவாகிய தேவன் அபிஷேகித்திருந்தார், பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகித்திருந்தார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியால் அவர் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கி நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். இதுக்கு நாங்கள் சாட்சிகள், நாங்கள் பார்த்துருக்கிறோம் இயேசு கிறிஸ்து மூலமாக. ஆனால் அவரை நீங்கள் மரத்திலே அறைந்து தூக்கி கொலை செய்தார்கள். மூன்றாம் நாளிலே ஆண்டவர் எல்லா கண்களும் பார்க்க இயேசுவை உயிரோடு எழுப்பினார். அப்போ இதற்கு நாங்கள் சாட்சிகள். உயிரோடு எழும்பின பிறகு எல்லோருக்கும் தரிசனம் ஆகலை, குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும். இதை 41ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எல்லா ஜனங்களுக்கும் பிரத்யட்சமாய் செய்யாமல் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவரோடு புசித்து குடித்தவர்களும் தேவனால் முன்பு நியமிக்கப்பட்ட சாட்சிகளுமாகிய எங்களுக்கு பிரத்யட்சமாக அவர் செய்தார். அப்போது இதற்கு 42ஆம் வசனத்தில் எங்களுக்கு என்ன கட்டளையிட்டார், என்ன செய்யணும்னு சொன்னார் அப்படின்போது, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும், ஆண்டவராகிய இயேசு தான் இப்படிப்பட்டவர் என்று பிரசங்கிக்கவும், சாட்சியாக ஒப்புவிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார். அப்போ அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் சொன்னாங்கல்ல, அது இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் என்பதை சொல்லும்போது அவர்கள் மேலெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினாராம். நாம் இயேசு கிறிஸ்துவை எங்கே உயர்த்துகிறோமோ அங்கெல்லாம் தேவன் மகிமைப்படுவார். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, நான் சிலுவையிலே உயர்த்தப்பட்டு இருக்கும்போது அநேகரை என்னிடமாய் இழுத்து கொள்ளுவேன் என்று சொல்லி. அப்போ எந்த ஊழியங்களிலே, எந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து அல்லாமல் நான் வாழலை, அவர் இல்லாமல் நான் இந்த பரிசுத்த வாழ்க்கைக்கு வரல, அவர் இல்லாமல் என் வாழ்க்கையின் உயர்வு இல்லை, அவர் இல்லாமல் நான் இன்னைக்கு அனுபவிக்கிற தெய்வீக சுகம் இல்லை என்று சொல்லி யாரெல்லாம் கர்த்தரை உயர்த்துகிறார்களோ அங்கெல்லாம் தேவநாமம் மகிமைப்படும். இந்த இடத்துல அப்படி அவர்கள் சொல்லும்போது பாருங்க, கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் அனைவர் மேலும் ஆவியானவர் இறங்கினார். பட்சபாதமே இல்லாதபடி எப்படி அவர் தரிசனத்திலே வெளிப்பாடுகளை பெற்றார், அதே போல விருத்த சேதம் இல்லாதவர்கள் மீது, புறஜாதிகள் மீது பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை கட்டவிழ்க்கப்பட்டு எல்லோர் மேலே ஆவியானவர் இறங்கினாராம். அப்போ இதை பார்த்தபோது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியானவரை பெற்ற இவர்கள் ஞானஸ்நானம் பெறாம இருக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் எப்படி அந்த ஆதி ஆகமத்தில் வாசிக்கும் போது ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டு இருந்தாரோ அதே போல சபைகளுக்குள் அசைவாடி கொண்டு இருக்கிறார். தனிமையிலே நம்ம ஜெபிக்கும் போது தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை, வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன் என்று சொன்ன தேவன் அந்த அதே ஆவியானவர் அசைவாடி உன்னதத்திலிருந்து நம் மீது பொழியப்படுகிற பரிசுத்த ஆவியானவர் நம் மீது அசைவாடி நமது எல்லைகளிலே, நமது குடும்பத்திலே, நமது சந்ததியின் மீது அசைவாடி என்ன செய்கிறார்? அருமையாய் வாழ்க்கை பூத்து குலுங்கி காய்த்து கனித்தர செய்கிறார். அப்போ கேட்கிற வசனத்தை கேட்கும் போதே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினது போல இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க கூட ஒருவேளை இயேசு கிறிஸ்துவை நான் எங்க சிலுவையில் அறைந்த நினைக்கலாம். ஆனால் நம்முடைய பாவங்களை நிமித்தம், நம்முடைய அக்கிரமங்களை நிமித்தம் ஆண்டவர் என்ன செய்தாரா? சிலுவையிலே அறையப்பட்டார். ஒருவேளை நாம ஒரு சுத்தி எடுத்து நம்ம கரங்கள் அறையாம இருக்கலாம், விழாவில் குத்தாம இருக்கலாம், முதுகை கிழித்திருக்காம இருக்கலாம், ஒருவேளை முள்முடி அவருக்கு அடித்து அதை சூட்டி இல்லாமல் இருக்கலாம், கால்களில் அடிக்காம கரங்களில் ஆணிகள் கடவ அப்படி அடிக்காம இருக்கலாம். ஆனால் நம் பாவங்களெல்லாம் அவர் மேலே விழுந்து அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டை போல தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போல இருந்தாராம். அப்ப இந்த பாடுகள் எல்லாம் ஏன் பாவங்கள் நிமித்தம், நான் செஞ்ச பாவம், நான் செய்து வருகிற பாவங்கள் எல்லாம் அவர் மேல விழுந்து அவர் அப்படியா இயேசு என்கிற அந்த நாமத்தை விசுவாசிக்கிற எல்லோருக்கும் அவர் ரட்சிப்பை கட்டளையிடுகிறார். ஒருவேளை நீங்கள் இந்த செய்தியை கேட்டுட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, இயேசு என்கிற நாமத்தை நீங்கள் விசுவாசிச்சீங்கன்னா போதும், நம்பினா போதும். காணப்படாதவைகளை நம்புகிறது தான் விசுவாசம். நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா போதும், அவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போது இந்த விதத்தில் யாரெல்லாம் தேவனை நோக்கி பார்த்து, ஆண்டவரை ஏன் பாவத்துக்காகத்தானா இவ்வளோ பெரிய தண்டனை அனுபவித்தீர், நான் மரண பயம் இல்லாமல் இருக்கணும்ட்டா நீர் அந்த மரணத்திற்குள்ளா போனீர். கடவுள்னா எல்லாத்தையும் கடந்தவர் கடவுள் இயேசு கிறிஸ்து நித்திய பிதா. அவர் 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 எல்லாவற்றையும் கடந்தவர் தான் தேவனாகிய கர்த்தர். ஆனால் அவர் நமக்காக அந்த மரண பயத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறதுக்காக அந்த மரண இருளின் பள்ளத்தாக்கிலே கடந்து சென்றார். மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். இன்றைக்கு ஆவியான தேவனாய் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் அசைவாடி கொண்டு இருக்கிறார். ஒவ்வொரு குடும்பங்களில் இருக்கிற அசுத்த கிரிகளை அழிக்கவும், மறைந்திருந்து தீமை செய்கிற ஆவிகளுடைய கிரிகளை அழித்து போடவும், பாதாளத்தின் வல்லமைகளை நீங்கள் மேற்கொண்டவர்களாக வாழவும், பாவத்திலிருந்து விடுதலை பெற்று சாபங்களை உடைத்து சாபமான முள்முடி ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அந்த சாபங்களை முறித்து உங்களை ஆசீர்வதிக்கவும் ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்கிறாரு? இன்றைக்கு மரித்து உயிர்த்து உயிரோடு எழுந்தவராய் உங்கள் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் இருதய கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். கதவை திறப்புடைய உள்ளத்திலே வருகிறார். அவர்களை பரிசுத்த ஆவியானவர் மூலம் சத்தியத்திற்குள் நடத்துகிறார். அவர் நல்ல பசுமையான மேய்ச்சல், அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துகிறார். நீங்கள் போகிற சபைக்காக நீங்கள் ஜெபிக்கும் போது, ஊழியருக்காக ஜெபிக்கும் போது, எனக்கு ஒரு மேய்ச்சல் வேணுமே, என்னோடு பேசும் ஆண்டவரே, இன்னும் இன்றைக்கு வரப்போகிற ஆத்துமாக்களோடு பேசும் ஆண்டவரே, எங்களுடைய ஊழியரை பலப்படுத்துங்க, அவங்களோட பேசுங்க, உங்க ஞானத்தினால் நிரப்புங்க என்று சொல்லி நீங்கள் ஜெபிச்சுட்டு போகும்போது, நான் ஜெபித்துட்டு போகும்போது என் ஜனங்களுக்கான வார்த்தைகள் புறப்பட வேண்டுமே என்று சொல்லி அநேக ஊழியர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் ஆண்டவர் பாதத்தில் காத்திருந்து ஜெபித்துட்டு வார்த்தையை எடுத்துக்கொண்டு பேதுருவை போல பிரசங்கிக்க செல்லும் போது நிச்சயமாக ஒரு பெரிய ரட்சிப்பை நம் தேசம் காண முடியும். அதனால இந்த நாளில் பாருங்க, ஆண்டவர் யார் என்பதை நீங்கள் ருசித்து பார்க்கிற நேரம் தான் இது. கிருபையின் காலம். இந்த காலம் சீக்கிரமாய் முடிந்து விடும். ஆண்டவராக இயேசு மத்திய வானிலே அவர் வருவார். மணவாட்டி சபையாக இயேசுவுக்காய் ஏங்கிக் கொண்டு, நித்திய ஜீவனுக்காக ஏங்கிக் கொண்டு, இயேசு கிறிஸ்துவை முகமுகமாய் பார்ப்பதற்கு ஏங்கி தவித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் எடுத்துக்கொண்டு செல்லுவதற்கு, அழைத்து கொண்டு செல்லுவதற்கு வருவார். அந்த நாளிலே நாம் ஒருவேளை கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது, அதற்கு பிறகு ஒருவேளை நாம் அந்த நேரத்தில் நான் இருந்தால் அந்த நேரத்தில் நானும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், என் குடும்பம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். உங்களுக்கு எவ்வளோ அருமையானவர்கள் இருப்பாங்க பாருங்கள், எவ்வளோ பேருக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. அப்போ உங்களுடைய நண்பர்களெல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்டாதான் இந்த உலகத்தில் இருக்கிற அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கு தப்புவிக்கப்பட முடியும். இப்போவே எங்கே பார்த்தாலும் போர், பதட்டங்கள், கொலை வெறிகள், கொள்ளை அடிக்கிற காரியங்கள், என்ன அடுத்த செகண்ட் நடக்குமோன்னு தெரியாத உபத்திரவங்கள் நிறைந்த உலகத்தில் நீங்களும் நானும் வாழ்கிறோம். நம் சந்ததி விடப்பட்டு இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் தான் ஆண்டவருடைய வருகை வரும்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. பிதா ஒருவரை தவிர இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியாது, தூதர்களுக்கு தெரியாது, யாருக்கும் கர்த்தர் வெளிப்படுத்தவே மாட்டார். அப்போ அந்த ரகசிய வருகைக்காக இன்று நீங்களும் நானும் ஆயத்தப்பட வேண்டிய நேரம். நம் குடும்பங்கள் நம்மோடு இணைந்து தேவனை சேவிக்க வேண்டிய நேரம், கர்த்தருக்காக உயிர் வாழ வேண்டிய நேரம், கர்த்தருடைய வார்த்தைக்கு சாட்சியாய் வாழ வேண்டிய நேரம். நாலு சுவர்களுக்குள்ளாக மைக்கில் பிடிச்சி சாட்சி சொல்லுகிறது அல்ல. இயேசு கிறிஸ்து எங்களை தரிசித்தார், இயேசு கிறிஸ்து எங்களுக்கு இந்த வெளிப்பாடுகளை கொடுத்தார், இந்த வெளிப்பாடுகளை உங்களுக்கு சொல்லவே நாங்கள் அனுப்பப்பட்டோம் என்று சொல்லி ஜீவனுள்ள வார்த்தைகளை சொல்லுவதற்கு தான் கர்த்தர் உங்களை என்னையும் இந்த உலகத்திலே வைத்திருக்கிறார். அதனால் இந்த நாளில் எந்த ஜனத்திலானாலும் சரி, கர்த்தருக்கு பயந்து, தேவனுக்கு பயந்து, ஆண்டவருக்கு பயந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவன் ஆண்டவருக்கு உகந்தவன். இங்கிலீஷ் பைபிளில் போட்டிருக்கு. ஆண்டவர் என்ன செய்கிறாரோ அவர்களையெல்லாம் அக்செப்ட் பண்ணுகிறார், ஏற்றுக்கொள்ளுகிறார். தன்னிடத்தில் வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர் ஏற்றுக்கொள்ளுகிறார், அங்கீகரித்து கொள்ளுகிறார். ஒருவேளை இந்த யூடியூப்பில் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்கள் குடும்ப சூழ்நிலை ஒருவேளை உங்களை விடாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய கர்த்தரை, தேவனை நீங்கள் ருசித்து பார்த்தீங்கன்னா, ஜீவனுள்ள தேவனை, உயிருள்ள தேவனை வாட்டி வதைக்கிற கடன் சுமைகள், பாவ சுமைகள், பாவ அடிமைத்தனங்கள், எத்தனை வாலிப பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் பாவத்துக்கு அடிமையாகி இன்றைக்கு வேடிக்கை பொருளை போல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. பிசாசு எப்படி இந்த கண்களை, சிம்சோனுடைய கண்களை பிடுங்கி அவனை மாவரைக்க சிறைச்சாலையில் வைத்து அநேகருக்கு முன்பாக வேடிக்கை பொருளாக மாற்றினதோ, இப்பொழுதும் இந்த நாட்களில் அநேகம் பிள்ளைகளுடைய வாழ்க்கை வேடிக்கை பொருளாக காணப்படுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லி இந்த நேரத்தில் இயேசுவே என்று சொல்லி நீங்கள் உங்களுடைய கதவை அடைச்சு கொண்டு அறை வீட்டுக்குள்ளே நீங்கள் ஜெபித்து பாருங்களேன், உங்கள் மேல் அபிஷேக தைலம் இறங்கும். ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு உங்களை நிறைத்து ஜெபமே பண்ண தெரியாத உங்களுக்குள்ள ஜெபிக்க வைப்பார். இந்த ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. உங்களுக்குள்ளாக, உங்களை சார்ந்தவர்களுக்குள்ளாக, தொழில் ஸ்தலங்களுக்குள்ளாக, பிஸ்னஸ் பண்ணுகிற ஸ்தலங்களுக்குள்ளாக, இந்த தேசத்திலே, உலக நாடுகளிலே, எந்த பகுதியிலிருந்து இதை கேட்டாலும் உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு. இயேசுவின் நாமம் உங்களை விடுதலை ஆக்கும். இயேசுவின் நாமத்தை ஏற்றுக்கொள்ளுகிற அனைவரும் ரட்சிக்கப்பட்டார்கள், அனைவரும் மீட்கப்படுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அது ஒரு நாளும் பொய் அல்ல. இந்த சத்திய வசனத்தை ருசிப்போமா? தேவ சமூகத்தில் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த வார்த்தையை அங்கீகரித்து இந்த நாட்கள் ஆவலோடு ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள், இயேசுவின் நாமம் ஒன்று தான். மரித்தோரை உயிரோடு இருக்கிறவர்களையும் நியாயம் தீர்க்கிற ஒரே நாமம் என்பதை அறிந்து, ஆண்டவரே, என்னுடைய மீறுதல்களினால், இதுவரைக்கும் நான் செய்த பாவங்களினால், முன்னோர்களால் ஆண்டவரே போதிக்கப்பட்ட முறைமைகளை பாரம்பரியமாய் கை கொண்டதினால் அடே நான் ஆண்டவரே உம்மை துக்கப்படுத்தியிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் ரத்தத்தினால் என்னை கழுவுங்க ஆண்டவரே, சிவேர் இருக்கிற பாவ கரைகளை கழுவுங்க, வாட்டி வதைக்கிற சுமைகள் அந்த விடுதலையை கொடுங்க, சாபக்கட்டுகளை முறித்து எங்களுடைய குடும்பத்திற்கு ஜீவனை கொடுங்க, ஆசீர்வாதங்களை கொடுங்க என்று கெஞ்சுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலையை கொடுங்கப்பா. கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக, தேவ வல்லமை ஆட்கொள்ளுவதாக. கடைசி காலத்தில் ஊற்றப்படுகிற அபிஷேகத்தின் மழையில் உடைய பிள்ளைகள் தங்கள் இந்த நனைய ஒப்பு கொடுத்து ஆண்டவரே உம்மை ஆர்ப்பரித்து ஆரவாரித்து மகிமை படுத்துவதற்கு ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நிரப்புவீராக. ஆவியானவரின் துணையோடு பிள்ளைகள் தங்களுடைய லெசன்ஸ் படிக்கட்டும், பிஸ்னஸ்களை செய்யட்டும் ஆண்டவரே, வியாதி படுக்கையிலிருந்து எழும்பட்டும். வேதத்தை வாசிக்கும் போது ரகசியங்களை கற்றுக் கொடுப்பீராக. உம்முடைய வருகைக்காக ஏங்கும் பிள்ளைகளை எங்களை மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, அப்போஸ்தலர்களைப் போல் அநேகருக்கு ஜீவனுள்ள சாட்சிகளாக இருக்க, நன்மை செய்ய, உம்மை போன்று நன்மை செய்ய, உம்மை போல பிசாசின் பிடியில் உள்ளவர்களை விடுதலையாக்கி ஜெயம் கொடுக்க எங்கள் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. உங்கள் கையில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு தங்கியிருங்க ஆண்டவரே. ஜீவனுள்ள அநேக சாட்சிகளை எழுப்புங்கப்பா. உங்கள் நாமம் ஒன்று மகிமைப்படுவதாக. பாதுகாத்து கொள்ளுங்க, தீர்க்காயுசை கொடுத்து ஆசீர்வதிங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.